Bigg Boss midnight லைவ்ல ஒரு பக்கம் சபரி, கனி மற்றும் எஃப்ஜே, அதில் குறிப்பாக எஃப்ஜே ஒயில்டு கார்டை பற்றி ஒரு அனலைசிஸும், பார்வதி இந்த கேமுக்கு கண்டிப்பாக தேவை, ஷோவில் அவங்கள வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டு வேஸ்ட் பண்ண வேணான்றது தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் அமித் மற்றும் அரோராக்குள்ள ஒரு பயங்கரமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஒரே கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் இருக்கிற கேமரால போயிட்டு திவ்யா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு சில செய்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறார். அந்த செய்தி என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபைனலி கமருதீன் மற்றும் பார்வதி கார்டன் ஏரியால உட்காந்துக்கிட்டு ஒரு 1 மணிக்கு மேல பேசுற கதைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் ரெக்கமெண்டேஷன்ல காட்டும். அந்த உதவியை பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சபரி, கனி மற்றும் எஃப்ஜே கேப்டன் ரூம் இருக்குல்ல, அங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நமக்குள்ள ஏகப்பட்ட கான்ஃப்ளிக்ட் வரும் அப்படின்றத மட்டும் நம்ம யோசிச்சுக்கணும். ஏன்னா 3 பேரோட ஃபேமிலியும் அவங்கவுங்களுக்கு பேசுங்க, தனித்தனியாக விளையாடுங்கன்ற மாதிரி கான்ஸ்டன்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே சொல்றாங்கன்னா அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கேம் பிளே பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நான் உங்களை நாமினேட் பண்ண முடியும், நீங்கள் என்ன பேச முடியும், இதெல்லாம் இப்போதான் நம்ம பண்ண ஆரம்பிங்க. நம்ம ஆல்ரெடி முன்னாடி என்ன சொன்னோம், நம்மளும் நமக்குள்ள அடிச்சுக்கிற நாள் வரும், அந்த நாள் இப்போ வந்துருச்சு. இதுக்கப்புறம் நடக்க போறது தான் real game, real battle starts அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல வந்து எஃப்ஜே சொல்றான். கரெக்ட். இப்போ வர வர எஃப்ஜே வந்து கொஞ்சம் நல்லா பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக யோசிக்க ஆகும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. ஓகே, இதுதான் ஆரம்பிச்சிடும். இல்லைனா இதை நம்ம பண்ணல, நம்மளுக்குள்ள பேசல பண்ணலனா நமக்கான டெட்லைன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான நாள் சீக்கிரமா வரப்போகுதுன்றதை ஓப்பனா உடைக்கிறான் எஃப்ஜே. செமையா இருந்துச்சு அது எனக்கு பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் பார்வதியை நாமினேட் பண்ணா பார்வதி வெளியே போக மாட்டா. பார்வதி ஒரு பக்கம் திவாகர் போனதே இந்த ஷோ சைலண்ட் ஆன மாதிரி இருக்கு. பார்வதி போயிட்டா இன்னும் கொஞ்சம் சைலண்ட் ஆயிரும். கண்டிப்பா பார்வதியை வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்கன்றது எனக்கு தெரியும். பார்வதி இருந்தாதான் வீட்டுக்குள்ள நிறைய கான்ஃபிளிக்ட் வரும் அப்படின்றதும் எனக்கு தெரியுது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா சாண்ட்ரா பண்றதெல்லாம் கொஞ்சம் மோசமான வேலைகள், மோசமான விஷயம், மக்களுக்கு கண்டிப்பா பிடிக்காது. அதனாலதான் சாண்ட்ராவை நாமினேட் பண்ணன்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்வதியை இந்த 3 பேரை நாமினேட் பண்ண ரீசன் ஒரே மாதிரி ரீசன் இருக்கு. ஆனா இவங்க பிளான் பண்ணி பண்ணாங்களா பிளான் பண்ணாம பண்ணாங்களான்னு தெரியல. 3 பேருமே ஒரே மாதிரி இருக்கு. அதுல குறிப்பா எஃப்ஜே சொல்றான், நான் நாமினேஷன் அவங்கள போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. 50 டேஸ் அவங்க வச்சிருக்காங்கன்னா கண்டென்ட்டுக்காக தான் வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த பாட்டு நம்ம இதெல்லாம் பாடுறது பிடிக்காது, கான்ஃப்ளிக்ட்டு சண்டை வரணும், அதுக்காகவே பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால பார்வதியை தூக்க மாட்டாங்க. அதை தாண்டி பார்க்கும்போது ரம்யாலாம் ஒண்ணுமே பண்ணல இந்த ஷோக்கு, ரம்யாலாம் எதுக்கு இருக்காங்க அப்படின்றது தெரியலையேன்ற மாதிரி எஃப்ஜே பேசுறான். உடனே சபரி, நான் இன்னைக்கும் பார்வதி தான் நாமினேட் பண்ணேன், சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகளை ஊதி பெருசாகிறா இதெல்லாம் பண்றான்ற மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல கனி சொல்ல அப்படின்ற ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போது. ஆனா எஃப்ஜே சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். பார்வதி இந்த ஷோவுக்கு இவ்வளவு நேரம் நீடிக்கிறது அந்த கான்ஃபிளிக்ட் தான் காரணம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுல எஃப்ஜே கரெக்டா பார்வதி அனலைஸ் பண்ணி வச்சிருக்கான்றதுல சூப்பரா சூப்பர். அடுத்து அமித் மற்றும் அரோரா கிட்டே பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ சொல்றாங்க, ஸோ இங்கே வந்து எனக்கு பார்வதி கூட வைப் செட் ஆக மாட்டேங்குது. ஸோ குறிப்பாக பார்வதிக்கும் கமருதீனுக்கும் இருக்கிற வேற ஃபீலிங்கு, எனக்கும் கமருதீனுக்கும் இருக்கிற வேற ஃபீலிங்கு. ஸோ அது ரிலேஷன்ஷிப்புக்குள்ள பொசசிவ்னஸ் இருக்கும். எனக்கு பொசசிவ்னஸ் கிடையாது. எனக்கு பொசசிவ்னஸ் இருந்தது ஒரே நபர் துஷார் கிட்ட. அந்த பொசசிவ்னஸ் எனக்கு இந்த வீட்டில் வேற யார்கிட்டயும் எனக்கு கிடைக்காது. ஓகேவா? ஸோ அந்த லெவல்ல ஒரு இன்ச்சு கூட எனக்கு இவங்கிட்ட கிடையாது. ஸோ அதில் எனக்கு என்ன பயம்னா, பார்வதி கமருதீனை யூஸ் பண்ணி அவன் நேம் ஸ்பாயில் ஆக வேண்டான்ற ஒரு சின்ன கன்சர்ன் மட்டும் தான் எனக்கு இருக்கு அப்படின்றதையும் சொன்ன உடனே, நீங்க அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு ஸ்ட்ராங்காக கடை போட்டு நிற்கணும், ஸ்ட்ராங்காக தடை போட்டு இருந்துருங்க, போவாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஓப்பனாக சொல்லிடுறாரு. ஓகே, ஸோ நான் அதனால தான் இதில் கமருதீனோட மிகப்பெரிய டிராபேக் என்னன்னா, அவன் சண்டை போட்டு எல்லார்கிட்டையும் போய் புலம்பிடுவான், திரும்ப போய் சேர்ந்துருவான், நமக்கு தப்பான ஒப்பீனியன் ஆயிரும், அவன் போய் கன்வே ஆயிரும். இது ஒரு பெரிய பிரச்சனை கமருதீனை பொறுத்த வரையும் அப்படின்ற டிஸ்கஷனுமே போகுது. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க இதுக்கப்புறம் இன்டென்சியை நீங்க ரொம்ப லோ பண்ணிக்கங்க, அவங்ககிட்ட எதையுமே காட்டிக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்றதுமே பயங்கரமான அட்வைசஸ்லாம் கொடுக்குறாரு. இதுல என்னன்னா, அந்த துஷாருக்கு உண்டான ஃபீலிங்ஸு இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஆனா இந்த பார்வதி வந்து இதை வச்சு பேஸ் பண்ணி என்னை நாமினேட் பண்ணி எல்லா இடத்துலையும் சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அது எனக்கு நியாயமாவும் படலை, எனக்கு கடுப்பாகுது, இந்த மாதிரி பல சதி வேலையை என்னை பார்க்கறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த ஒரு முடிவு எடுக்கிறேன்றதையும் இவர்கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவரும் ஒரு தெளிவான கிளாரிட்டி அமித் கொடுத்துறாரு. இதுல என்னன்னா, அமித் பார்வதிகிட்டையும் பேசுறார், அமித் ஒரு பக்கம் அரோரா கிட்டையும் பேசுறார் அப்படின்றது தான் ஹைலைட்டான விஷயம். இது ஒரு பக்கம். அடுத்ததாக நம்ம திவ்யா மேடம் இருக்காங்கல்ல, திவ்யா மேடம் நடு ராத்திரியில் கேமரா முன்னாடி போயிட்டு அந்த மெயின் டோருக்கு பக்கத்துல இருக்க கேமரால, ஸோ இங்க இருக்கிற கருத்துக்கள் அப்படி ஐ மீன் நான் ரூடா பேசுறேன் அப்படின்ற டைலாக் சொல்லியிருந்தாங்களே, ஸோ இங்க கருத்துக்கள் அப்படிதான் வைக்க வேண்டியது இருக்கு. நான் வாய்ஸை ரூடா போய் இருக்கு, வாய்ஸை கம்மி பண்ணி பேசினாலுமே நேச்சுரலா ஒரு தடவை நேச்சுரலா பேச நினைச்சா என்னால் பேசவே முடியல. வாய்ஸ் அவுட் பண்ணணும், அதை இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம கத்தி பேச வேண்டியதான் இருக்கு, இல்லைன்னா வேற வழியே கிடையாது. உனக்கு தான் என்னை பத்தி தெரியும்ல, ஸோ உனக்கு வெளியே பார்த்துருப்பேன், ஆனால் உள்ள பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள நிறைய விஷயங்கள் நடக்குது, அது இங்கிருந்து உனக்கு புரிய வைக்க முடியாது, புரியவும் முடியாது. ஸோ அதை நான் வெளியே வந்து உனக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன். ஆனால் நீ சொன்ன இன்புட்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், நீ சொன்ன இன்புட்ஸ் எல்லாம் எடுத்து என்னோட கேம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் வேற வேற ரீதியில டிராவல் பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி தோணுதுன்றத சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு நன்றி சொல்றாங்க. எனக்கு புரியல, இதைத்தான் நம்ம உள்ள இருந்து அப்படி விளையாடுறோம், குரூப்பிசம் பண்ணலான்னு அங்க பேசிட்டு வந்துட்டீங்க. கொஞ்சம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க கிட்ட பேசிட்டு வந்தீங்க, சாண்ட்ரா கிட்ட. இந்த இடத்துல வந்து என்ன சொல்றீங்க, இல்ல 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 அது நான் வெளியே வந்து புரிய வைக்க ட்ரை பண்றேன், கேம்ல ஹெல்ப் பண்ணணுன்றீங்க. கேம்ல ஹெல்ப் பண்ணணும்னா நீங்க அந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணிருக்கணுமே. அங்க போய் சொல்லிட்டு வந்து இங்க சொல்லும் போதே கான்ட்ரடிக்ட் ஆகுது, என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல திவ்யா அப்படின்ற மாதிரி தான். ஸோ உங்களுக்கு புரிதல் இல்லையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அடுத்து பார்வதி மற்றும் கமருதீன் அந்த ஹெல்த்தி கிராசர் ஏரியா இருக்குல்ல, அங்க ஸோ நான் வைல்டு கார்டுல இருந்து இப்போ பேசாம விலகி இருக்கேன்டா, இப்போதான்டா தெரியுது அவங்களோட எண்ணம்லாம் என்னன்ற மாதிரி பார்வதி. இதைத்தான் வந்து வியானா கிட்ட சொன்னேன், திரும்ப இங்க வந்து ஆரம்பிச்சிட்டியா பாரு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தாலுமே, அடுத்து நான் வந்து இதுக்கப்புறம் வெளியெல்லாம் 1 vs 1 communication நிறைய இருக்கும், இன்டர்வியூலாம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நான் வைல்டு கார்டை அவாய்ட் பண்ணிட்டு என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி இருந்தேன். மற்றபடி விக்ரம் கிட்ட போய் பேசுறது, சபரி கிட்ட போய் பேசுறதுன்ற மாதிரி எல்லார்கிட்டையும் போய் பேசி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அரோரா கிட்டையும் போய் பேசிக்கலாம். பா ஃபைனலி பாயிண்ட்டுக்கு வந்துட்டாடா பார்வதி அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். என்ன சொல்றாங்கன்னா, அரோரா கிட்ட பேசி கூட சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீ என்ன பண்ணணும்னா, நீ தான் ஃபர்ஸ்ட் போய் அரோரா கிட்ட இந்த ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும். அட்ரஸ் பண்ணு பேப், நீ அட்ரஸ் பண்ண தான் போக முடியும். அதுக்கப்புறம் நான் போய் பேசுறேன். ஸோ நீ பண்ணாம நான் போய் பேசினா அது வேற மாதிரி இருக்கும். நீ போயிட்டு பேசி இதெல்லாம் ஒரு விஷயத்த பண்ணி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் அரோரா இம்பார்ட்டன்ட் கிடையாது, நீ தான் முக்கியம் பேப், நீ தான் முக்கியம், எனக்கு நீ தான் சொத்து அப்படின்றது தான். ஆனா எனக்கு எங்க காண்டாச்சுன்னா, நீ அவளுக்காக வந்து வக்காலத்து வாங்குறடா, வக்காலத்து, அதுதானே எனக்கு காண்டாவுது காண்டு. இதுல வேற வீட்டுக்குள்ள இப்ப பாரு ரேஷன் கார்டுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க உனக்கு, எப்படி ரேஷன் கார்டு வேற சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருக்கலாம். ஆக மொத்தத்துல இதை விடமாட்டீங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருப்போம், எக்ஸ்பிரசிவ் இல்லாத பண்ணுவோம் சைலண்டா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விஜேஸை பத்தியுமே அவங்க ஃப்ரெண்ட் அட்வைஸ் பண்ணியிருக்காரு போல, கமருதீன் இந்த மாதிரி பேசணும் அந்த மாதிரி பண்ணணும்ட்டு. அதை நம்ம காட்டல, ஆனா அங்க நடந்திருக்கு, அதை இங்கேயும் போட்டு உடைக்கிறார். ஓகே, அப்ப பார்வதி சொல்றாங்க, எனக்கெல்லாம் வந்து பிக் பாஸ் அந்த கண் அடிபட்டதுக்கு அப்புறம் பிக் பாஸ் கிட்ட போய் பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு கிளாரிட்டியே கிடைச்சது. அவர் பேசினதெல்லாம் கேட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிட்டேன், அந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம லிமிட் பண்ணிக்கிட்டு டக்கு டக்குன்னு மாத்தினா அது நமக்கே தெரியும், சுவிட்செல்லாம் பண்ண முடியாது. பட் நீ பல இடங்கள்ல அவளுக்காக வந்து பேசினதான் எனக்கு செம காண்டு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்றல, ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க டைம்ல இன்னும் பெருசா அந்த லென்த்தா டாபிக் போயிட்டே இருக்கு. அதெல்லாம் மக்களே பொறுமையா அப்புறம் பார்க்கலாம். விடை பெறுகிறேன். Bye guys.